சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த Margazhi மாதம் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் புதனுடன் சஞ்சாரம் செய்வதனால் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் இவர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் காது குத்துவது மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாள், ருத்துக்கு செய்ய வேண்டிய செலவுகள் இது அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு வெளிநாடு தொடர்புகள் மற்றும் வெளிநாட்டில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டிற்கு சென்று படிக்க எண்ணம் இருப்பவர்களுக்கு வெற்றியை தரும். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளினால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த Margazhi மாதம் முழுவதுமே மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு Margazhi மாதத்தில் இந்த சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழந்தை பிறப்பு மற்றும் பெரியவர்களினுடைய சஷ்டியப்த பூர்த்தி, இதற்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய சுப காரியங்கள் மனதிற்கு நிம்மதியை தரலாம். பல மாதங்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் இதற்கு பழுது பார்ப்பது, வீட்டிற்கு செலவு செய்வது, இந்த செலவுகள் இந்த Margazhi மாதத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். மனதில் சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன சந்தேகங்களும் அவ்வப்போது வந்து போகலாம். சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் ராசியில் இருப்பதனால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனக்குழப்பங்களும் மனதில் இருக்கக்கூடிய அமைதி இழப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்ய Margazhi மாதத்தில் நற்பலனை எதிர்பார்க்கலாம்.